Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் 7ஆம் பாகம் 2ஆம் அத்தியாயம், guru shishya uravu. குரு என்பவர் எப்படி இருக்க வேண்டும், சிஷ்யன் எப்படி இருக்க வேண்டும் என்று நம்முடைய பெரியவர்கள் உபனிஷத்துக்களை கொடுத்திருக்கிற ரிஷிகளிலிருந்து ஆரம்பித்து பல பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதில் கொஞ்சம் சொல்லலாம் என்று உத்தேசம். அதில் குரு இலக்கண செய்யுட்கள். குரு, ஆச்சாரியார், தேசிகர், உபாத்தியாயர், அத்தியக்ஷகர், புரோகிதர் என்றிப்படி நமக்கு அறிவை தருகிறவருக்கு பல பேர் சொல்கிறோம். வெறுமே அறிவை தராமல் நல்லறிவை தருகிறவராக அவர் இருக்க வேண்டும் என்பதே ஆதிகாலம் தொட்டு நம் மரபு வலியுறுத்தி வந்திருக்கிற விஷயம். அதாவது அறிவை வளர்த்து கொடுக்கும் போதே கெட்டதற்கு அந்த அறிவு பிரயோஜனப்படாமல் தர்ம வழியிலேயே போய் நல்லதை செய்யும்படி ரூபம் பண்ணி தருகிறவரே குரு. இன்னும் ஆச்சாரியர், அத்தியக்ஷகர், உபாத்தியாயர், புரோகிதர், தேசிகர் எல்லாம் இந்த எல்லா பெயர்களையும் நாம் ஒரே அர்த்தத்தில் உபயோகப்படுத்துகிறோம். ஆனால் இவற்றில் ஒன்றுக்கொன்று வித்தியாசம் சொல்லி பாகுபடுத்தியும் தனித்தனி லட்சணம் டெஃபினிஷன் சொல்லி இருக்கிறது. அடிப்படையில் இந்த எல்லாருடைய காரியமும் சிஷ்யரை நல்ல வழியில் போகச் செய்வதே என்றாலும் அதை செய்வதில் உள்ள வித்தியாசமான முறைகளை வைத்து வெவ்வேறாக டெஃபினிஷன் கொடுத்திருக்கிறது. இன்னொரு தினுசாகவும் சொல்லலாம். அதாவது நல்வழிப்படுத்துகிற அந்த ஒரே பெரியவரின் ஒவ்வொரு விதமான காரியத்தை ஒவ்வொரு ஆஸ்பெக்டை வைத்து ஒவ்வொரு பெயரை கொடுத்து அதற்கான டெஃபனிஷன்கள் கொடுத்திருக்கிறது என்று சொல்லலாம். குரு என்பதற்கு இருட்டை போக்கடிக்கிறவர் என்று அர்த்தம் செய்திருப்பது சாதாரணமாக ஓரளவு வித்வான்களாக உள்ள எல்லாருக்கும் தெரிந்ததே. குகாரஸ் துவந்தகார ஸ்யாத் ரு காரஸ் தன்னிவர்த்திகா அந்தகார நிரோத்தித்வாத் குரு ரிச்சுச்சதே புதைக என்று ஸ்லோக ரூபத்தில் டெஃபினேஷன் இருக்கிறது. கு என்பது அந்தகாரம், ரு என்பது அதை நிவர்த்தி செய்வது. அந்தகாரத்தை நிவர்த்தி செய்வதாலேயே அப்படி செய்கிறவர் குரு என்று புத்திமான்களால் சொல்லப்படுகிறார் என்று அர்த்தம். அந்தகாரம் என்பது அஞ்ஞான இருட்டுத்தான். அந்தகார நிவர்த்தி என்பது ஞான ஜோதிசான பிரம்மத்தை அனுபவிப்பதுதான்.
ஹை லெவலில் பிரம்ம வித்யையே கல்வியாக சொன்னால் அந்த அர்த்தம். சாதாரணமாக எல்லாரும் பெறுகிற கல்வி என்கிற போது அநேக சமாச்சாரங்களில் சயன்ஸ், ஆர்ட் என்கிறவற்றில் அறிவின்மை என்ற இருட்டில் உள்ளவருக்கு அந்த துறையில் அறிவொளியை தருபவர் குரு என்று அர்த்தம். இன்னொரு டெஃபனிஷனும் இருக்கிறது. அபூர்வமாக சில பேருக்கு மட்டுமே தெரிந்தது. ககார சித்தித புரோக்தோ ரேபக பாபஷ்ய ஹாரக உகாரோ விஷ்ணுரவ்யக்தஸ் திரிதயாத்மா குருஹ ஸ்மிருதஹ. குரு என்ற வார்த்தையில் முதலில் ககாரமும் உகாரமும் சேர்ந்து கு, அப்புறம் ராவும் ஊவும் சேர்ந்து ரு. இப்படி க உ ர உ என்ற 4 சப்தங்களாக அந்த வார்த்தையை பிரித்து கவுக்கு இன்ன தாத்பரியம், ராவுக்கு இன்ன, ஊவுக்கு இன்ன என்று ஸ்லோகத்தில் விளக்கம் கொடுத்திருக்கிறது. க ர உ ஆகிய மூன்றுக்கும் என்ன அர்த்தமோ அதுவே ரூபமாக அமைந்தவர்தான் குரு என்று முடித்திருக்கிறது. திருதயாத்மா, குரு, ஸ்மிருத அம்மூன்றும் ஒன்றுபட்டதாக குரு என்ற வார்த்தை நினைக்கப்படுகிறது. க சித்தி அளிப்பது. க என்பது சித்தி தருவது. சித்தி என்றால் லட்சியத்தை ஸ்திரமாக சாதித்துக் கொள்வது. எந்த வித்யையை கற்றுக்கொண்டாலும் அதன் லட்சியத்தை பிடித்து என்னாலும் நழுவாமல் தக்க வைத்துக் கொள்வது சித்தி. அக்ஷரங்களுக்கு அந்தர்கதமாக உள்ளூர அநேக சக்திகள் உண்டு. அதை வைத்துத்தான் மந்திரங்கள் என்ற அக்ஷர கோவைகள் ஏற்பட்டிருக்கின்றன. அவ்வாறு இருப்பதில் க என்ற சப்தத்திற்கே சித்தி தருகிற சக்தி இருப்பதாக ஸ்லோகம் சொல்கிறது. ககார சித்தித புரோக்த அப்படி சொன்னதால் குரு முறைப்படி சொல்லிக் கொடுக்காவிட்டாலும் சிஷ்யன் முறைப்படி கற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட அவருக்கு சொல்லிக் கொடுப்பதில் சித்தியும் இவனுக்கு கற்றுக்கொள்வதில் சித்தியும் கிடைத்துவிடும் என்று அர்த்தமாகாது. எப்போதும் யதாவிதியான புருஷ எத்தனம் இருக்க வேண்டும். நாம் செய்ய வேண்டியதை நன்முயற்சியோடு உரிய முறையில் செய்தேயாக வேண்டும். அப்படி செய்தும் அநேக சமயங்களில் பிரதிபந்தகங்கள், இடையூறுகள் ஏற்பட்டு சித்தி கிடைக்காமல் தோல்வி ஏற்படுகிறதல்லவா? அப்படி நேராமல் இருப்பதற்கு தெய்வானுகூலம் வேண்டும். அந்த தெய்வானுகூலத்தை உண்டாக்கி தரும் பல உபாயங்களில் சப்த சக்தியும் ஒன்று. அதைத்தான் ககாரம் செய்கிறது. ககார சித்தித புரோக்த, ககாரம் சித்தி தருவது என்று சொல்லப்படுகிறது. க காரத்திற்கு ரொம்பவும் உத்கர்ஷம், உயர்வு உண்டு.
புனர்ஜன்மா இல்லாமல் பண்ணிக்கொள்வதற்கு, அதாவது மோட்சம் அடைவதற்கு கவில் ஆரம்பிக்கும் 4 பேரை ஹிருதயத்திலே ஸ்மரித்தால் போதும். என்ன அந்த 4? கீதா கங்கா ச காயத்ரி கோவிந்தேதி ஹிருதி ஸ்திதே சதுர் ககார சம்யுக்தே புனர்ஜன்ம ந வித்யதே. கீதை, கங்கை, காயத்ரி, கோவிந்தன் என்று ககாரத்தில் ஆரம்பிக்கிற 4 பேர்கள்தான். வடக்கத்திக்காரர்களிடம் கார்த்தாலை எழுந்தவுடனே இந்த 4 பேரை சொல்கிற வழக்கம் இருக்கிறது. இங்கே பிறவி பயன் என்ற ஜீவித சித்தியாகிய பிறவாமையை தருகிற நாளே காவில் ஆரம்பிப்பதாக சொல்லி இருக்கிறது. நான் சொன்ன குரு லக்ஷண ஸ்லோகத்தில் பொதுவாக ககாரம் சித்திப்பிரதம் என்று இருக்கிறது. ககார சித்தித புரோக்த ரேப பாபஷ்ய ஹாரக ர என்ற அக்ஷர சப்தம் பாபத்தை போக்குவது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம்.